தன்ன நன்னானே நம் தன்னானே ஒயில தான நன்னனம் தன்னானே. தன்ன நன்னானனம் தன்னானே ஒயில தன்ன நன்னனம் தன்னானே. தன்ன நன்னானனம் தன்னானே ஒயில தான நன்னனம் தன்னானே. தன்ன நன்னானனம் தன்னானே ஒயில தான நன்னனம் தன்னானே. ஏப்ரல் மாதமும் வந்துருச்சு, தேர்தல் காலமும் வந்துருச்சு. ஏப்ரல் மாதமும் வந்துருச்சு, தேர்தல் காலமும் வந்துருச்சு. நாம் எல்லோரும் கூடி வாக்களிக்கவே வாக்குச்சாவடிக்கு போகணுங்க. நாம் எல்லோரும் கூடி வாக்களிக்கவே வாக்குச்சாவடிக்கு போகணுங்க. தன்ன நன்னானே நம் தன்னானே ஒயிலத்தான நன்னனம் தன்னானே. தன்ன நன்னானனம் தன்னானே ஒயிலத்தான நன்னனம் தன்னானே. தன்ன நன்னானே நம் தன்னானே ஒயிலத்தான நன்னனம் தன்னானே. தன்ன நன்னானே நம் தன்னானே ஒயிலத்தான நன்னனம் தன்னானே. வீட்டை காத்திடும் எல்லோருமே நம் நாட்டை காத்திட வேணுமுங்க. வீட்டை காத்திடும் எல்லோருமே நம் நாட்டை காத்திட வேணுமுங்க. தேர்தல் காலமும் வந்துருச்சு, நல்ல தலைவரை தேர்வு செய்யும் நாளும் வந்துருச்சு. தேர்தல் காலமும் வந்துருச்சு, நல்ல தலைவரை தேர்வு செய்யும் நாளும் வந்துருச்சு. வாருங்களேன் நீங்க வாருங்களேன், வாக்களிக்க தான் வாருங்களேன். வாருங்களேன் நீங்க வாருங்களேன், வாக்களிக்க தான் வாருங்களேன். நூறு விழுக்காடு வாக்களிக்கவே ஆர்வத்தோடு தான் வாருங்களேன். நூறு விழுக்காடு வாக்களிக்கவே ஆர்வத்தோடு தான் வாருங்களேன். தன்ன நன்னானே நம் தன்னானே ஒயில தான நன்னனம் தன்னானே. தன்ன நன்னானே நம் தன்னானே ஒயில தான நன்னனம் தன்னானே. வாக்குரிமை பெற்ற எல்லோருமே வாக்களிக்கத்தான் வாருங்களேன். தேர்தல் நாளும் வந்துருச்சு, வாக்களிக்கத்தான் வாருங்களேன். சொத்துக்கள் எத்தனை வித்தா இழந்தாலுமே இழக்கக்கூடாதது நம்ம ஓட்டு. சொத்துக்கள் எத்தனை இழந்தாலுமே இழக்கக்கூடாதது நம்ம ஓட்டு. வாருங்களேன் நீங்க வாருங்களேன், வாக்களிக்க தான் வாருங்களேன். வாருங்களேன் நீங்க வாருங்களேன், வாக்களிக்க தான் வாருங்களேன். தன்ன நன்னானே நம் தன்னானே ஒயிலத்தான நன்னனம் தன்னானே. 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 வீடுகள் எத்தனை விற்றாலுமே விற்கக்கூடாதது நம்ம ஓட்டு. வீடுகள் எத்தனை விற்றாலுமே விற்கக்கூடாதது நம்ம ஓட்டு. நம்ம உரிமையை எப்போதுமே விட்டு கொடுக்கவே கூடாதுங்க. நம்ம உரிமையை எப்போதுமே விட்டு கொடுக்கவே கூடாதுங்க. வாருங்களே நீங்க வாருங்களே, வாக்களிக்க தான் வாருங்களேன். வாருங்களே நீங்க வாருங்களேன், வாக்களிக்க தான் வாருங்களேன். நூறு விழுக்காடு வாக்களிக்கவே விரைவாக தான் வாருங்களேன். நூறு விழுக்காடு வாக்களிக்கவே விரைவாக தான் வாருங்களேன். காதுல நீங்களும் வாங்கிக்கிங்க, காதுல நீங்களும் வாங்கிக்கிங்க. ஆள் காட்டி விரல் நீட்டி ஆள்காட்டி விரல் நீட்டி மைய நீங்கள் தீட்டிக்கணும், மைய நீங்கள் தீட்டிக்கணும். நூறு விழுக்காடு வாக்களிச்சா நாட்டின் வளர்ச்சி கூடுமுங்க. நூறு விழுக்காடு வாக்களிச்சா நாட்டின் வளர்ச்சி காத்திடணும். நூறு விழுக்காடு வாக்களித்து நாட்டின் வளர்ச்சியை காத்திடணும். தன்ன நன்னானே நம் தன்னானே ஒயில தான நன்னன்னம் தன்னானே. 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 ஏப்ரல் மாதமும் வந்துருச்சு, தேர்தல் காலமும் வந்துருச்சு. ஏப்ரல் மாதமும் வந்துருச்சு, தேர்தல் காலமும் வந்துருச்சு. நாம் எல்லோரும் கூடி வாக்களிக்கவே வாக்குச்சாவடிக்கு போகணுங்க. நாம் எல்லோரும் கூடி வாக்களிக்கவே வாக்குச்சாவடிக்கு போகணுங்க. ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி வாக்களிக்கவே போகணுங்க. ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி வாக்களிக்கவே போகணுங்க. ஏப்ரல் மாதமும் வந்துருச்சு, ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதியும் வந்துருச்சு. ஏப்ரல் மாதமும் வந்துருச்சு, ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதியும் வந்துருச்சு. நாம் எல்லோரும் கூடி வாக்களிக்கவே வாக்கு சாவடிக்கு போகணுங்க. தன்ன நன்னானே நம் தன்னானே வயல தான நன்னனம் தன்னானே. தன்ன நன்னானே நம் தன்னானே வயல தான நன்னனம் தன்னானே.